ஹாய் மக்களே, welcome to M cricket family. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எந்த டீமை ipl டீமை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் பஞ்சாப் கிங்ஸ். ஐயோ, இந்த பஞ்சாப் கிங்ஸ் இருக்குதானே, ஆர்சிபினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த பஞ்சாப் கிங்ஸ் பாவம். இது வரைக்கும் கேப்டன் அதிகமாக மாற்றின டீம்னா நான் பஞ்சாப் கிங்ஸை தான் சொல்லுவேன். ஒவ்வொரு வருடம் அல்லது ரெண்டு வருடத்துக்கு ஒருக்கா கேப்டனை மாறி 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 அவங்களோட டீமில் பார்த்தோம்னா டீம் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு ஒத்துமை இல்லாத தனம் தான் நினைக்கிறேன். ஏன்டா அவ்வளோ பிரச்சனை, டீம் மேனேஜ்மெண்ட்டில் உள்ள பிரச்சனையால் தான் இவ்வளவு ஒரு கேப்டன், ஒரு ஒழுங்கான கேப்டன் ஒரு மூணு நாலு வருடங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இல்லை. இந்த வருஷம் பார்த்தோம்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை செய்வாங்கன்னு நான் நினைச்சேன். ஏன்னு சொன்னால் ரெண்டு பேரை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அதே யாருன்னா சசாங்க் சிங்கையும் அதே போல் பார்த்தோம்னா பிரதி சிம்ரன் சிங்கையும். அப்போ இந்த ரெண்டு பேரையும் வச்சுட்டு எல்லாரையும் விட்டுட்டாங்க. அப்போ இவங்க டீம் பிக் எப்படி இருக்குமென்று நம்ம நினைச்சோம். முதல்ல பார்த்தோம்னா கேப்டனை யார் எடுக்க போகிறாங்கன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கக்குள்ள கொல்கத்தாவில் வின்னிங் கேப்டனாக இருந்த சுரேஷ் ஐயரை அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த கேப்டனுக்காக பெரிய ஒரு போட்டி ஒன்று வந்துச்சு. அப்போ ஸ்ரேயஸ் ஐயரை பார்த்தோம்னா உண்மையிலே இருபது இருபத்தைந்து கோடிக்கு மேலே கொடுத்து இவங்க எடுத்தாங்க. முதலாவது ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்துட்டாங்க. சரியா, அப்போ இந்த கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்தோடனே நமக்கு விளங்கிட்டு கேப்டனாக தான் போடுவாங்க. ஏன்னா அந்த கேப்டனாக நியமிச்சிட்டாங்க. அதே போல் பார்த்தோம்னா இவங்களோட பிளேயர்ஸை பார்த்தோம்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கு விளையாடக்கூடிய பிளேயர்ஸில் எத்தனை பேர் இருக்காங்க, நெஹல் வதேரா, அதே போல் பார்த்தோம்னா ஜோஷ் இங்கிலீஷ், அதே போல் சஷாங்க் சிங், பிரபாஷ், அதே போல் மா மார்க்கஸ் ஸ்டோனிஸ், அதே போல் கிளென் மேக்ஸ்வெல். மேக்ஸ்வெல் சொல்லி வேலை இல்லை, கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. இவர் நேரத்தில் மேக்ஸ்வெல் பார்த்தோம்னா பஞ்சாப்ல இருந்த ஏதோ ஒரு பிரச்சனையில் அவர் திரும்ப டீம் விட்டு வெளியே வந்து இப்போ அவங்க எடுத்துக்காங்க. மா ஸ்டோனிஸை சொல்ல வேலை இல்லை. ஆஸ்திரேலியா ஆண்டவன், கிரிக்கெட் ஆண்டத்தில் அவன் ஒரு ஆளுன்னு சொல்லலாம். அவன் விளையாடுவான், அதே மாதிரி ஓவர்னு செய்வான், ஆல்ரவுண்டர் தான் அவன். மேக்ஸ்வெல் ஆல்ரவுண்டர். அதே போல் பார்த்தோம்னா Marco Jansen, Marco Jansen allrounder. அதே போல் பார்த்தோம்னா இவங்களோட போலிங்கில் பார்த்தோம்னா எப்படி எந்த அளவுக்கு இருக்குண்டா ஹர்தீப் சிங் நம்பர் எடுத்தாங்க. போலிங்லாம் பிரச்சனை வர யாரை ஷகால் எடுத்தாங்க. நம்மளோட ஷகால் எத்தனை இரு எத்தனை கோடிக்கு எடுத்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு அவருக்கு போட்டியிட்டு அவர் எடுக்கணும்னு சொல்லி எடுத்தாங்க. அதே போல் பார்த்தோம்னா யாஷ் தாக்கூர், லக்கி ஃபேஷ் ஃபேகர்சன் நம்முடைய நியூசிலாந்து பிளேயர். அதே போல் பார்த்தோம்னா பிரிவேன் டூபே, இவரும் கொஞ்சம் நல்ல போலர், அவரை பாவிச்சாங்கன்னா சரி. இப்போ இவங்களோட பெட்டிங் ஆல்ரவுண்டரில் பார்த்தோம்னா நம்ம நினைச்சோம்னா ஸ்டோனி ஸ்டோனிஸ், அதே போல் மேக்ஸ்வெல், அதே போல் பார்த்தோம்னா அஸ்மத்துல்லா உமர் சாய் உண்மை இவனும் கொஞ்சம் நல்லா விளையாடக்கூடிய ஆள். அதே போல் முஷீர் கானும் நல்லா போடுவார். டீமில் அவங்களை போடுவான்னு தெரியாது. அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர், நெஹல் வதேரா உண்மையிலேயே நல்ல பிளேயர். ஜோஷ் இங்கிலீஷு விக்கெட் கீப்பர். அதே போல் பார்த்தோம்னா நல்ல பேட்டிங் சரியா. அதே போல் பார்த்தோம்னா விஷ்ணு வினோத் நல்ல விக்கெட் கீப்பர், பேட்டிங் செய்யக்கூடிய ஒரு ஆள். சஷாங்க் சிங் போன வருஷம் விரட்டிட்ட ஒரு ஆள் தான். இந்த டீம் எந்த மாதிரி வருமாண்டா எனக்கு என்னமோ சொல்லுதோ நாலு டீமுக்குள்ளே வராதுண்டு. ஏனெண்டா இந்த டீம் மேனேஜ்மெண்ட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு ஒரு பிளேயர் ஒரு நாள் ஒரு ஒரு மேட்சில் நல்லா விளையாடாட்டி அடுத்த வாரம் அந்த பிளேயரை போட மாட்டாங்க. இவங்ககிட்ட இருக்க ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை இருக்குமென்று சொன்னால் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் இந்த முறை புதிய கேப்டனு கீழே விளையாட போகிறாங்க இந்த பஞ்சாப் கிங்ஸ். இது வரைக்கும் கப் அடிக்கையில் என்ன செய்கிறேன்? ஆர்சிபி மாதிரி ஒரு பாவப்பட்ட டீம்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது மக்களே. ஆனால் இவங்க இன்னும் ஒரு ஒரு மாற்றம் செய்வாங்க என்றால் எந்த மனசில் இல்லை என்று தோணுது. நாலு டீமுக்குள்ளே வருவாங்களா இல்லைன்னு தோணுது. நல்லா விளையாடிட்டு வருவாங்க ஆரம்பத்தில், கடைசியில் ரெண்டு மூணு மேட்சை தோத்துட்டு வெளியே போயிடுவாங்க. ஆனால் இந்த முறை இவங்க நாலு டீமுக்குள்ளே வரணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன மகள் நினைக்கிறீங்க? உங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட்டை தந்தால் தான் நான் டெய்லி வீடியோ போடுவேன் மக்களே. அதே போல் பார்த்தோம்னா இப்போ இந்த பஞ்சாப் டீம் இருக்குது தானே, பஞ்சாப் டீமில் ரிக்கி பாண்டிங்னா கோச்சாக இருக்கார். இப்போ இவர் எல்லா எல்லோரும் ரிலீவ் பண்ண பிறகு என்ன நடந்துங்கன்னு சொன்னால் டீம் மேனேஜ்மெண்ட் எல்லாம் இருந்துக்கிட்டு இப்போ பிளேயர்ஸை வாங்குகிற டைமில் இவர் எல்லாம் ஆஸ்திரேலியா பிளேயர்ஸு தான் நிறைய பேர் எடுத்தார். இப்போ சும்மா பாருங்கள், ஜோஷ் இங்கிலீஷ் சரியா, ஆஸ்திரேலியா பிளேயர், மேக்ஸ்வெல், அதே போல் ஸ்டோனிஷ். இப்போ பாருங்கள், இப்படியான ஒரு நிலைமையில இவர் எடுத்துக்காரு. டீம் பிளேயர்ஸ் என்ன எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பிளேயர்ஸ் தான். ஆனால் எதுலேயே ஒரு சின்ன ஒரு தப்பு ஒன்று இருக்குது. அந்த தப்பு என்ன ஏன்டா போலிங்கில் நிறைய தப்பு இருக்குது. சகால் உண்மையாக நல்லா போடக்கூடிய ஒரு ஆள் தான். இருந்தும் ஃபாஸ்ட் போலிங்கில் ஹர்ஷித் சிங் விக்கெட் எடுப்பார், ரன்னை வாரி வழங்குவார். லக்கி ஃபேர்கசனும் போன முறை சொல்ல தேவையில்லை, அந்த அளவுக்கு ரன்னை கொடுத்தாரு. யாஷ் தாக்கூர் பார்ப்போம். அதே போல் பார்த்தோம்னா பெட்டிங்லேயும் ஓரளவுக்கு விளையாடக்கூடிய ஆட்கள் தான். சஷா சிங்கெல்லாம் உண்மையிலேயே மார்க்கோ ஜான்சன், கிளே மேக்ஸ்வெல், ஸ்டோனிஸ்லாம் நல்லா விளையாடக்கூடிய ஆட்கள். இந்த டீம் என்ன நடக்க என்னத்தை செய்ய போகுது, இந்த டீம் இந்த முறை கப் தூக்குமா இல்லையான்னு சொல்லி உங்களோட கருத்து சொல்லுங்கள் மக்களே. பாய் பாய் பாய்.